இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருக்காடான்னு கேட்டிங்கன்னா, நீ என்னடா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா சுனாமி வேகத்தில் பார்த்தீங்கன்னா பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வைரஸ்னால், இது ஒரு malware. இது உங்கள் ஃபோனில் இருந்தாக்கா உங்களுடைய டேட்டா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா திருடிடும். திருடுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் பல விஷயம் உங்களே வச்சு இந்த டேட்டா வச்சு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம தப்பிக்கிறது எப்படிடா? அது மட்டும் இல்லை, இந்த வைரஸோட நேம் என்ன, ஸோ இதோட முழு அட்டாக் என்ன, இது என்ன தான் பண்ணோம் நம்மளுடைய மொபைல்குள்ளே இருந்தாக்கா, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இந்த ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெக்னாலஜி உலகத்தில் எந்த ஒரு ஸ்மார்ட் டிவைஸும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. அதுதான் உண்மைன்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலும் ஒரு ஒரு மொபைல் இருக்குது. ஸோ அந்த ஒரு மொபைலில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷனும் இருக்குது. ஸோ உங்கள் மொபைலில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நெட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். இன்டர்நெட்டுக்குள்ளே வந்து உடனே பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷனை தேடிப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா என்னென்னா, இங்கே கேமிங்னா கேமிங் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ படிக்கிற சம்மந்தமாக பார்த்தா நிறைய ஃபைல்ஸை நிறைய அப்ளிகேஷன்ஸை பார்த்தா டவுன்லோட் பண்ணியிருப்போம். அதில் பார்த்தா இந்த மாதிரி நிறைய மால்வேர்ஸ் இருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னென்ன தெரியாமல் பார்த்தா டவுன்லோட் பண்ணுவாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி பார்ப்பாங்க, பிடிக்கலனா அன்இன்ஸ்டால் பண்ணுவாங்க. ஆனால் அதோட ஸ்டோரேஜ், கேட்ச் மெமரி எல்லாமே எங்கே இருக்குன்னு நமக்கு எதுவும் தெரியாது. அதெல்லாம் பார்த்தா ஃபைல்ஸில் ஒரு இடத்துல அதோட சோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிருக்கும். அது நமக்கு எல்லாம் தெரியாது. ஸோ அந்த ஃபைல்ஸ் மேனேஜரை போய் செக் பண்ண பார்த்து தான் தெரியும். அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மார்ட் ஃபோன் யூஸர்களை மிகப்பெரிய அதிர்ச்சி தர மாதிரி பார்த்தா ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா பரவிக்கிட்டு இருக்குது. அதை எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது, அது எப்படி நம்ம மொபைலுக்குள்ளே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது, ஸ்மார்ட் டிவைசஸில் எது ஒன்றாலும் இருந்தால் கண்டுபிடிக்கிறது. அது மட்டும் இல்லை, ஸோ இந்த அட்டாக்லேருந்து நம்ம எப்படிலாம் தப்பிக்கலாம், நம்ம எப்படி பாதுகாக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்லிடுறேன். இந்த ஒரு வைரஸை பார்த்து சைபர் செக்யூரிட்டி ப்ரொடெக்ஷன்லேருந்து டிஃபென்சிவ் செக்யூரிட்டி இருக்குது. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா திணற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைரஸை பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை யார் தான் பில்ட் பண்ணாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஆனால் மோஸ்ட்டாக நிறைய டேட்டாவை பார்த்தீங்கன்னா ப்ரீச் பண்ணி வச்சுருக்கு. சரி, இந்த மால்வேரோட பேர் என்னன்னு நான் சொல்லிடுறேன். மாமோனா இந்த ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைரஸை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கே பரவிக்கிட்டுனா ரேம் சாஃப்ட்வேர்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஸோ அது மூலமாக பார்த்தீங்கன்னா இது பரவிக்கிட்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இந்த மாமோனா வைரஸ் என்ன பண்ணுது? ஸோ ஒரு மொபைலில் வந்துட்டாக்கா அது என்னென்ன பண்ணுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு நம்மளுடைய என்கிரிப்ஷனை திருடுறது, அதுக்கப்புறம் நம்ம ஃபைலில் இருக்கிற இமேஜஸ், சோர்ஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை முத கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஹேக் பண்ணுறது, திருடுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாமோனா வைரஸில் இருக்குது. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய வைரஸ் இதுக்கு முன்னாடி வந்த வைரஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் எப்போ வருமோ, அதாவது பார்த்தீங்கன்னா எப்போ இன்டர்நெட்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் வைரஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு வைரஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தா நம்ம ஆஃப்லைனில் இருந்தாலும் சரி ஆன்லைனில் இருந்தாலும் சரி இது நம்மளுடைய டேட்டாவை எடுக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோன் எந்த ஸ்மார்ட் டிவைசஸ் இருந்தாலும் சரி இந்த ஆன்லைன் இன்டர்நெட்டுக்குள்ள உலகத்தில் வந்துட்டாக்கா எந்த ஒரு வைரஸாலையும் அட்டாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு வைரஸ் நம்மக்கிட்ட இருந்தாக்கா நம்மளுடைய டேட்டா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை குறைச்சிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். யூஎஸ்பி அப்படி இல்லைனா ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணுறது மூலமாக யூஸ் பண்ணால் ஹார்ட் டிஸ்க்கு, அப்படி இல்லைனா யூஸ் பண்ணால் யூஎஸ்பி. ஸோ எங்கேயாவது கீழே இருந்தாலும் சரி, எங்கேயா எப்படியாவது யாராவது கொடுத்தாலும் சரி யூஸ் பண்ணாக்கா ஸோ அதிலிருந்து தான் இந்த ஒரு mamona இந்த ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா பரவுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரேன்சம்வேர் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு வைரஸை யார் கண்டுபிடிக்கிறாங்க, யார் அனுப்பிச்சி வச்சுருக்காங்கன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போனா இந்த சைபர் செக்யூரிட்டி ஃபீல்டில் இருக்கிறவங்க என்ன மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஒரு வைரஸ் வந்து எல்லாரையும் தாக்கிறதுனால மக்களுக்கு எல்லாருக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். இந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவலில் தான் இருக்குது. சரி, ஓகே, இந்த மால்வேரோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்லிட்டேன். இதுலேருந்து நம்மளை எப்படி நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணுறது, நம்ம ஸ்மார்ட் ஃபோனை எப்படி காப்பாற்றுறது, நம்மளை காப்பாற்றிக்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். நம்பர் 1 ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாதவங்க யாருன்னா யூஎஸ்பி கொடுத்தால், ஹார்ட் டிரைவ் கொடுத்தால், ஃப்ரீயாக கொடுத்தால் நீங்கள் யாரும் உங்களுடைய கணினி ஸ்மார்ட் டிவைஸ் எதுலேயுமே யூஸ் பண்ண வேணான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுதான் மஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஹார்ட் டிஸ்க்கு, ஃப்ளாப்பி டிஸ்க்கு இந்த மாதிரி டிஸ்க்கு வெரைட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு கணினி ஸ்மார்ட் டிவைஸ் யூஸ் பண்ணுற கேஜெட்ஸ் எது கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நிறைய பேருக்கு ரீசெண்டாக மெசேஜ் பாக்ஸில் ஸ்பாம் மெசேஜ் வரலாம். ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிங்க்கில் வர மெசேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ராட் மெசேஜ். ஸோ அதை லிங்க் பண்ணாலே நமக்கு வைரஸ் வரது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் காலத்துக்கு யாருமே இந்த சாஃப்ட்வேரை மாற்ற போகிறேன், அப்டேட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பண்ணாதீங்க. ஸோ முக்கியமாக இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த ஒரு வைரஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹார்ட் டிஸ்க்லேயும் இருக்கலாம், சாஃப்ட்வேர்லேயும் இருக்கலாம், ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலேயும் இருக்கலாம். நீங்கள் போகிறத யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய டேட்டாவை ஈஸியாக எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.